Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது பாருங்க. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, நான் உனக்கு முன்னே போய், அல்லேலூயா, எல்லா காரியங்களையும் அவர் செவ்வையாய் ஆக்குகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்கு முன்பாக செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். கோணலான காரியங்களை எல்லாம் செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, அடுத்த வசனம் 5வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. அல்லேலூயா. அப்ப அவர் நமக்கு முன்பாக போகிற தேவன், கோணலான பாதையை செவ்வையாக்குற தேவன். உடைய காரியமா நீங்க எந்த காரியமா அவரை முன்வைத்து போகும் பொழுது அவர் நேர் வழியாய் நடத்தி செல்லுகிற தேவன். அது மாத்திரம் இல்ல, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. அல்லேலூயா. அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை. அல்லேலூயா. அவர் ஜீவனோடு இருக்கிறார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். அல்லேலூயா. எல்லா கல்லறைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் ஒரே ஒரு கல்லறை மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் மூன்றாம் நாள் உயிரோடு வந்த தேவன். அல்லேலூயா. அதிலே 11வது வசனம் சொல்கிறது பாருங்க, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்துல கேளுங்கள், என் பிள்ளையை குறித்தும் என் கரங்களில் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். அல்லேலூயா. இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்குறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, யாரை உருவாக்கின? நம்மை உருவாக்கின தேவன். அப்ப அவர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள். அல்லேலூயா. அப்ப காரியம், உங்களுடைய காரியம் என்னவா இருக்கும், எது என்ன தேவை, இயேசுவினிடத்துல கேளுங்க என்று சொல்லுகிறார். எந்த காரியமானாலும் என்னிடத்துல கேளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். அல்லேலூயா. இயேசு சொல்லுகிறார், அவருடைய கரங்களுக்கு கட்டளையிட சொல்லுகிறார். நாம தான் சிலர் என்ன பண்ணுகிறோம்னா, இயேசுவினிடத்துல கேட்கணும், அதை கேட்காம எங்கெங்கேயோ ஓடி தோல்வி அடைகிறோம். அல்லேலூயா. வேண்டாம், மனுஷரிடத்துல ஓடுகிறது தோல்வியைத்தான் காணும். ஆனா இயேசுவினிடத்துல கேளுங்க, வரும் காரியங்களை குறித்து அவருக்கு கட்டளையிடுங்க. எந்த காரியமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு காரியமும் அவரால செய்யக்கூடாதது, இயேசுவால செய்ய முடியாது ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. இப்ப அவர் வரும் காரியங்களை குறித்து இயேசுவுக்கு கட்டளையிடுங்க, எல்லா காரியங்களையும் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.